ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். இந்த லேண்டுக்கும் இந்த தார் ரோடுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி தான் டிஃப்ரென்ஸு. அந்த 150 அடியிலே இடம் ஸ்டார்ட் ஆயிரும். இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சிறப்பான இடம். மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 5 ஏக்கரு. 5 ஏக்கருமே எம்டி லேண்டு, விவசாய நிலம்தான். ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குது. இது ரொம்ப நாளாக அவங்க யூஸ் பண்ணாதனால, ஒரு குடும்ப கஷ்டத்தினால இந்த இடத்த வந்து கேணி தூந்து போயிடுச்சு. அந்த தூந்து போனது தூர்வாரினோம்னாக்க நல்ல தண்ணீர் இருக்குது. எப்படி தண்ணீர் இருக்குன்னு சொல்கிறீங்க கேட்டிங்கன்னா, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காமராஜர் நீர்த்தேக்கம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டேம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் டேமுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்த பற்றி முழு தகவல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை உடனே விசிட் பண்ணுறோம். மண் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பூதாள மண்ணுன்னு சொல்லுவாங்க. செவ்வலும் கருப்பு மண் கலந்தது. மண் வந்து நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். பக்கத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா வாழை, கரும்பு அந்த மாதிரிலாம் போடுறாங்க. இதில் பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்குது. பக்கத்தில் தென்னந்தோப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குது. தண்ணி சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியாங்க. ஒரு 300 அடியெலாம் தண்ணி போர் போட்டோம்னா நல்ல தண்ணீர் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கிணறை வந்து ஒரு 25 அடி தூர்வாரினாலே போதும். இப்போ ஒரு 25 அடி இருக்குது. 50 அடி கணக்குக்கு நம்ம தூர்வாரினாலே நல்ல சிறப்பான தண்ணி கிடைக்கும். அதுலேயும் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல சிறப்பான இடங்க. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஃபைனல். நேரில் வந்தால் குறைச்சி பேசலான்னு சொல்கிறாங்க. நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு நல்ல சிறப்பான இடம் வேணும், கிணறு சர்வீஸோடு வேணும், ஒரு 5 ஏக்கர் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது பொருந்தும். இதில் பார்த்தீங்கன்னா வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். இதை சொந்த தேவைக்கு வச்சுக்கிறதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்ல இடம்தான். தார் ரோட்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி தான் டிஃப்ரென்ஸு. பாதை வந்து பொது பாதை, அவங்க இடத்துக்கு மட்டும் பாதை வாங்கியிருக்காங்க.
நல்ல சிறப்பான இடம்தான். மேலும் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் நல்ல இது ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. குறைஞ்ச பட்ஜெட்டில் எனக்கு இடம் வேணும்னு சொல்கிறீங்க, அப்படி இடத்த தான் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன். நல்ல சிறப்பான இடம்தான். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பார்க்க அப்படி தெரியும். நேரில் வந்து விசிட் பண்ணால் மட்டும்தான் இந்த இடத்தோட வேல்யூ தெரியும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த தென்னந்தோப்பெல்லாம் தண்ணி பாஞ்சிட்டு தான் இருக்குது. அவங்கெல்லாம் கிணறுல நல்லா தண்ணி, நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்சதாக இருக்குது. இது எள்ளு சாகுபடி பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. 5 ஏக்கருமே நல்லா பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்லா ஒரு ப்ராப்பர்ட்டி. கையெழுத்து வந்து சிங்கிள் கையெழுத்து தான். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது நிலத்தில். நீங்கள் வாங்கினோடனே அப்படியே ஒரு பென்சிங்கை போடலாம். பென்சிங்கை போட்டு ஒரு 5 வருஷத்துக்கு பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தால் தென்னங்கண்டை போட்டு விட்டு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டாகும். தென்னை மரமெல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 5 வருஷம்தான். 5 வருஷத்தில் இதோட தலையெழுத்தே மாறிக்கிறேன். ஆனால் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா 30 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. தென்னந்தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 ரூபா, 45 ரூபா சொல்கிறாங்க. அதனால் நம்ம ஒரு தென்னந்தோப்பை உருவாக்கணும்னாக்கா ஒரு 5 வருஷத்தில் நல்ல மகசூல் கிடைக்கும். சொந்த தேவைக்கு வச்சுக்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு சிறப்பான இடம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.